விடுதலை சிறுத்தை கட்சியை பற்றி நம்ம சமீபத்தில் சில நாட்களாகவே நம்ம பேசாமல் இருந்திருப்போம், சில மாதங்களாகவே பேசாமல் இருந்திருப்போம். என்ன காரணம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேச வேணாம் தம்பிகளா, அவங்க என்னதான் இருந்தாலும் vck என்பது நம்முடைய நட்பு சக்தி, அந்த நட்பு சக்தியை நீங்கள் எதுக்கு பேசி தேவையில்லாத சண்டையை போட்டுட்டு இருக்கீங்க, தேவையில்லை, அவங்கள அவங்கள வீழ்த்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனை வந்து நம்ம அதனை வந்து நம்ம பின்பற்றி அண்ணன் அண்ணன் சொல்லிட்டாங்க சரி அப்படின்ட்டு நம்ம கண்டுக்காமல் இருந்தோம். இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. தன் பிறந்த சமூகத்திற்கு தன் தன் மக்களுக்காக துளி கூட உண்மையாக ஒரு நேர்மையாக இல்லாமல் இருக்கக்கூடிய இவங்களை இதுக்கு மேலேயே நம்ம வந்து பேசாமல் கடந்துட்டு போக முடியாது. விசிகான விசிகா முழுக்க விசிகா கட்சிக்காரங்க எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரல. விசிகாவுடைய தலைமை மிகவும் மோசமாக போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாச்சு நீங்கள் வந்து அந்த அதே திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் வேலுமுருகனை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. என்ன இருந்தாலும் சரி, கொள்கை சரி தப்பு என்னங்கிறத கரெக்டாக பேசுவாப்புல. குறைஞ்சபட்சம் அந்த ஒரு அந்த ஒரு நேர்மையாக இருக்கணுமா இல்லையா? கூட்டணி தர்மத்திற்காக கூட்டணி சுற்றல், தோழமை சுற்றல் என்னத்தையாச்சும் உருட்டிக்கங்க. ஆனாலும் தன் மக்களுக்காக கொஞ்சமாவது உண்மையா இருக்கணுமா இல்லைங்க? எதுவுமே இல்லாமல் உண்மைத்தன்மை இல்லாமல் எப்போ பார்த்தாலும் திமுக முட்டு கொடுத்துட்டு திமுகவுடைய தலித் அணி போலவே செயல்பட்டு இருந்தா இதை நம்ம கடந்து போக முடியாது. சில விஷயங்களை அம்பலப்படுத்தி தான் ஆக வேண்டும். பார்க்கலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஆம்ஸ்ட்ராங்கருடைய படுகொலை என்பது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அதனை வைத்து தான் இப்போ வரைக்கும் அது அந்த படுகொலை வைத்தான விமர்சனங்கள், அந்த படுகொலை குறித்தான அதில் இருக்கக்கூடிய மர்மங்கள், அதுக்கு பின்னாடி இந்த படுகொலைக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த கூலிப்படை ஏவி விட்டது யார் அப்படிங்கிற அப்போ இதை வைத்தே பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நிலையில திமுக பார்த்து வந்து திமுகவிற்கு எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களுமே திமுகவுடைய சட்ட ஒழுங்கு கேவலமாக இருக்குது, இந்த ஆட்சியுடைய சட்ட ஒழுங்கு கேவலமாக இருக்குது, இதெல்லாம் என்ன நீங்கள் உளவுத்துறை வச்சிருக்கீங்க, என்ன நீங்கள் காவல்துறை வச்சிருக்கீங்க அப்படின்னு திமுக பார்த்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்களுமே திமுகவிற்கு எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களும் விமர்சிக்கிறாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்காரங்களே பல பேர் முட்டு கொடுக்க முடியாமல் அமைதியாக இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட நான் திருமா அவர்கள் வந்து என்ன செஞ்சாரு, இது வந்து சில பேர் காழ்ப்புணர்ச்சியில் வந்து திமுக குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க, இதுக்கு வந்து ஆருத்ரா பாஜக காரணம் அப்படின்னு சொல்லி அங்கிட்டு போனார். அது அவர் குற்றம் சாட்டட்டும், யார் வேணா சொல்லட்டும், ஆனால் திருமா அவர்களுக்கு வந்து சோர்ஸ் அப்படியா கூட இருக்கலாம், அதெல்லாம் நம்ம யா அவர் யார் வேணா குற்றம் சாட்டிட்டு போறாரு. ஆனால் அந்த சமயத்தில் கூட திமுகவும் திமுகவை வந்து பாதுகாக்கிற விதத்தில் திமுக கார போலவே வந்து செயல்பட்டு பேசினார். திமுக விமர்சிக்கிறாங்க விமர்சிக்கிறாங்க திமுகவுடைய பேரை கெடுக்கிறதுக்கான வேலை செய்கிறாங்க அப்படின்னு அண்ணன் திருமா அவர்கள் வந்து பேசினாரு. அப்ப சரி, அதை கூட நம்ம கண்டுக்காம போயிட்டு இருந்தோம். ஆனா நேற்று நடந்த துப்பாக்கி சூடு உங்களுக்கு தெரியும், என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் ஒரு முக்கிய நபராக இருந்த திருவே திருவேங்கடம் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க நேற்று. அப்போ அந்த விஷயத்தை கூட எல்லா கட்சிக்காரங்களும் கண்டிக்கிறாங்க. எதுக்கு என்கவுண்டர் பண்ணீங்க? என்கவுண்டர் ஏன் பண்றீங்கன்னா எதுக்கு? ஒரு விசாரணை நடந்து முடிந்து இதற்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிற ஒரு முழு தகவல் தெரியாம இருக்கும் நிலையில் எப்படி ஒரு ஒரு விசாரணை கைதியை நீங்க வந்து என்கவுண்டர் பண்ணலாம்? இப்போ ஒருத்தர் ஒரு பதினோரு பேர் சிக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த பதினோரு பேர்த்த பிடிச்சி நீங்க புழிஞ்சிங்கன்னா பல விஷயங்கள் வரும். பதினோரு பேர் ஒரே போல சொல்லலாம்னு சொல்ல முடியாது. என்னையா ரைடுக்கு என்ன என்னைய ரைடு விட்டு நான் விசாரணைக்கு நானும் போயிட்டு இருந்தேன், அவங்களோட கேள்வி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ பதினோரு பேரையும் நீங்கள் தனித்தனியாக உட்கார வச்சு கேள்வி கேட்டிங்கன்னா கட்டாயமாக உழப்புவாங்க. எவ்வளோ ஒருத்தன் வந்து சறுக்குவான், அதை பிடிச்சி நூல் பிடிச்சி வந்தால் கூட யார் உண்மையில குற்றவாளி, இந்த கூலிப்படை ஏவுனது யாரு, இந்த கூலிப்படைக்கு பின்னாடி யார் இருக்காங்கிற பல விஷயங்கள் வெளியே வரும். அப்போ அப்போ அது அந்த விஷயத்தை தான், அந்த காரணத்தை தான் இங்கே சொல்கிறோம். நம்ம திருவேங்கடம் ஒரு முக்கிய குற்றவாளி இருக்கா அப்படின்னா திருவேங்கடத்தை எதுக்கு கொலை செய்றீங்க, எதுக்கு என்கவுண்டர் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து கேள்வியாக வைத்து பல கட்சிக்காரங்க, அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாருமே வந்து இதற்கு வந்து அந்த அந்த என்கவுண்டரை வந்து கண்டிக்கிறாங்க. காவல்துறை நாடகம் போடுது அப்படின்னு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க எதிர்கட்சி எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களும். இந்த சமயத்தில் கூட திமுக ஆதரவாக என்கவுண்டர் செஞ்சதுல என்ன தப்புன்னு கேட்கிற விதத்துல குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் சீமான், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, பார்த்தீர்களா மூன்று பேர் ஒரே கோட்டில் நிற்கிறாங்க அப்படின்னு. இந்த சமயத்தில் கூட பாஜகவோட பி டீம் நாம் தமிழர், பாஜகவுடைய பி டீம் சீமானுங்கிறத நிறுவது நிறுவதற்காக விசிகா சார்பாக வந்து தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக வன்னியரசு சேராப்புல Vanni Arasu அந்த பதிவு போட்டதுனால தான் இந்த பதிவு நான் போடுறேன். என்னப்பா நீங்கள் விமர்சி விசிகா விமர்சிக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா Vanni Arasu எதுக்கு அந்த பதிவு போட்டாரு Vanni Arasu போய் கேளுங்க. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் Vanni Arasu எதுக்கு அந்த பதிவு போட்டாரு? அதாவதுங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. காவல்துறை திருவேங்கடம்ங்கிற ஒரு குற்ற அந்த படுகொலை செய்த குற்றவாளிகள் ஒருவராக இருக்கக்கூடிய திருவேங்கடத்தை கூட்டிட்டு போறாங்களா, அவருக்கு வந்து இயற்கை உபாதை வந்துருச்சான். யார் காவல்துறை சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இது. பாத்ரூம் வந்துருச்சான். உடனே வந்து அவர் போறாப்லையா, போயிட்டு இருக்கப்ப டக்குன்னு தட்டி விட்டு ஓடிட்டாப்லையா. ஓடுறப்ப இவங்களை வந்து காவல்துறை விரட்டி பிடிக்க பார்த்தாங்களா, பிடிக்க முடியலையா. அதோட அவர் பதுக்கி வச்சிருந்த ஒரு இடத்துல பதுக்கி வச்சு பதுக்கி வச்சிருந்திருக்காரு. யாரு? அந்த திருவேங்கடம்ங்கிற திருவேங்கடம்ங்கிற அந்த குற்றவாளி பதுக்கி வச்சிருந்த கள்ள துப்பாக்கி எடுத்து சுட பார்த்தாரா. அதுக்கு அந்த சமயத்தில் வந்து இவங்க வந்து உடனே சுட்டுட்டாங்களா, தாக்கிட்டாங்களா. அந்த அதோட அவர் வந்து கொஞ்சம் இதாகிட்டாப்லையா. உடனே அவரை கூட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே வந்து அவர் உயிர் உயிர் இழந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை காவல்துறை சொல்லுது, இதை நம்பணுமா நம்ம? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். சங்கர் படத்தை இந்தியன் டூ கூட அந்த அந்த ஏதோ வச்சு உருட்டி கொஞ்சமாச்சும் பார்க்குற விதத்தில் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எழுதுற கதை லாஜிக்கே இல்லையே, லாஜிக்கே இல்லையே. கமல்ஹாசன் வந்து இந்தியன் டூவில் அப்படி தட்டுவாப்புல ஒரு குச்சியை அது விறுவிறுன்னு போய் அவர் முதல்ல அடிச்சு அது ஒரு வர்மக்கலையாயிரும். அது அது கூட வந்து என்னடா கிரிஞ்சு பண்ணுறாப்புல அப்படின்ட்டு இருந்தா கூட சரி ஏற்றுக்குவோம் அப்படி ஓரளவுக்கு சரி மனசை வந்து சரி சரின்னு சரி பண்ணிக்கிறோம் அப்படின்ற அளவுக்காவது இருந்துச்சு. ஆனால் இங்கே லாஜிக்கே இல்லையே. நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இந்த திருவேங்கடம் ஓடி போய் அவர் பதுக்கி வச்சிருந்த கள்ளத்துப்பாக்கி எடுத்து சுட பார்த்தாரு அப்படின்னா Armstrong அவர்களை அந்த கள்ள துப்பாக்கி எடுத்து போய் சுற்றுப்பாரு, சுற்றுப்பாரா மாட்டாரா? எதுக்கு அருவா எடுத்துட்டு போய் வேலை மணக்கிட்டு ஏங்க கிட்ட போன அவரை பிடிக்கணும் வெட்டணும், சும்மா பெரிய வேலை ப்ராசஸ்ங்க இது, பெரிய ப்ராசஸா இல்லையா? துப்பாக்கி வச்சு உண்மையிலே ஒரு கள்ள துப்பாக்கி வச்சிருந்தாருன்னா கள்ள துப்பாக்கியே எடுத்து போய் சுட்டுப்பாரு. ஏன் பதுக்கி வச்சிருக்காரு திருவேங்கடம்? அப்ப அங்க ஏன் போய் சுடாம வெட்டி கொலை செய்றாரு? என்னப்பா லாஜிக் பேசுறீங்க நீங்க? என்ன லாஜிக் பேசுறீங்க? இது இது போல கம்பி கட்டுற கதைகளை எத்தனை திரைப்படங்கள்ல எடுத்திருக்காங்க. அதே கம்பி கட்டுற கதையில இந்த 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 இதுலயும் வச்சிருப்பாங்களா? இதை நம்ம நம்பணுமா? இப்போ நம்ம இந்த அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டுமே, இவங்க தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா, குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, இவர் ஒரு குற்றவாளி என்றால் அவரை அவர் நீங்க இந்த மாதிரி கோட்டை விட்டு துப்பாக்கி சூட நடத்தி நீங்க வந்து ஒரு என்கவுண்டர் பண்றீங்கன்னா அதுக்கப்புறம் எப்படி உண்மை வெளியே வரும்? என்னுடைய கணிப்பு பிடிங்க, இவர் ஏதோ ஒரு அப்ரூவராக இருக்கணும், இவர் இவர் மூலமா ஏதோ உண்மை செய்தி வந்து வெளியே கசிஞ்சிருக்கணும், வேற யாரையும் வந்து திருப்திப்படுத்துவதற்காக வேற யாரோ ஒரு புள்ளி முக்கிய புள்ளி மாட்டிடக்கூடாதுன்றதுக்காக இந்த என்கவுண்டர் நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஓடிட்டு இருக்குங்க, எனக்கு ஓடிட்டு இருக்குங்க. நீங்க எப்படிங்க நினைக்கிறீங்க மக்களே, சொல்லுங்க. எப்படி இது? இதைத்தான் நான் சீமான் அவர்கள் கேட்குறாங்க. ஒருத்தருக்கு ஒரு குற்றவாளி என்றால் அவன் குற்றவாளி, அவன் குற்றவாளியா இருக்கட்டுமே, அவன்கிட்ட வந்து முழு செய்தி வாங்கு. இவன் ஒரு கூலிப்படை, காசு கொடுத்தா செய்யக்கூடிய சாதாரண கூலிப்படை. இந்த கூலிப்படை ஏவனது யாரு யாருங்கிற தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப இந்த விஷயத்தை கூட எதிர்கட்சிகள் நியாயமான முறையில் வந்து கேள்வி கேட்கிறாங்கல்ல, அந்த கேள்வி கேட்கிற விதத்தை கூட பாஜக கூட பிடிமா செயல்படுறாங்க. பார்த்தீங்கன்னா சீமான் கேட்கிறாரு, அண்ணாமலை கேட்கிறாரு அப்படின்னு ஒரு சாயம் பூசக்கூடிய வேலையா vanni arasu செஞ்சா நீ யாருக்காக யாருக்கான வேலையை செய்றீங்க? நீங்க யாருக்கான வேலை செய்றீங்க? Armstrong அவருடைய வளர்ச்சி யாருக்கு பிடிக்காது? வடசென்னையில் வந்து அவர் பெரிய தலைக்கட்டா இருந்திருக்காரு, விசாரிச்ச வரைக்கும் அப்படிதான் சொல்றாங்க. பெரிய தலைக்கட்டா இருந்திருக்காரு, பெரிய ராஜா மாதிரி கட்டி ஆண்டிருக்காருன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு பெரிய படைபலத்தோட அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அரணா இருந்திருக்காரு. அந்த அவருடைய வளர்ச்சி பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் இந்த வேலை பண்ணியிருக்கணும்னு யூகிக்க முடியுது. யார் பிடிக்காத ஆள் பிடிக்காத ஆள் யார் இருப்பாங்கிறத நீங்களே தேடி பார்த்துக்குங்க. யார் இருப்பா? ஏன்னாப்பா ஆட்சி அதிகாரத்திலே கிடையாது, ஒரு ஏதோ ஒரு கட்சியில் ஒரு மாநில தலைவர்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நபர் பின்னாடி இவ்வளோ பெரும் கூட்டம் இருக்குது, அவருக்கு ஏதாவது ஒன்று இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க, இத்தனை பசங்க இருக்காங்க, இவ்வளோ பேர் பெரும் மக்கள் திரள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து யாருக்கு வயிறு எரியும்? அப்படி எரியக்கூடிய ஒருத்தன் தான் இதை செஞ்சிருப்பாங்கிறது வந்து யூகம். செஞ்சிருக்கலாம்ல, அவருடைய வளர்ச்சி பிடிக்காத யாரோ ஒருத்தர் இது செஞ்சிருக்கலாம்ல. அப்போ குற்றவாளி யாருங்கிறது கண்டுபிடிக்கணுமா இல்லையா? நமக்கு அதான் குற்றவாளி யாரா வேணா இருக்கட்டும், இவன் தான் குற்றவாளிங்கிறது தெரிஞ்சுன்னா அவனுக்கு நீங்கள் தூக்கு தண்டனை கூட கொடுங்க, அதான் நம்ம ஒரு சொல்ற போல கிடையாது. இவங்க அந்த பூமிக்கு என்ன பாரமாக தானே இருக்காங்க, தவறானவர்கள் தண்டிக்கப்படும் தான். ஆனால் யார் தவறானவர்கள் முழு செய்தி தகவல் வராத இருக்கக்கூடிய நிலையில எப்படி நீங்க அவரை என்கவுண்டர் பண்ணலாங்கிறதான் கேள்வி. இதே போல அதிமுக ஆட்சி காலத்தை நினைச்சுங்களேன், ஐயா அருணன் இருக்கார் தெரியுமா, அருணன் அவர்லாம் எப்படி போட்டுக்காரு பதிவு போட்டுக்காருங்கிறத நீங்க வாட்சி காட்டுறா நீங்க பார்த்தே ஆகணும். போலி என்கவுண்டர்களே சரியான தீர்ப்பு என்றால் நீதிபதி நீதிபதிகள் எதற்கு, வக்கீல்கள் எதற்கு, தெண்டை சம்பளம் வீட்டுக்கு போக சொல்லிவிடலாம் அப்படின்னு சொல்லி ஐயா அருணன் அதிமுக ஆட்சி காலத்தில் போட்டிருப்பாப்புல பதிவு போட்டிருக்காரு. இன்னைக்கு பாருங்க வாயே திறக்க மாட்டாரு, வாயை எல்லாத்தையும் மூடிக்கிட்டு கம்முன்னு இருப்பாப்புல. ஆனா இங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுனா மட்டும் விசிக ஏங்க முன் வரிசையில வந்து நிக்குது? இது தாங்க அபத்தமா இருக்கு. நீங்க ஒரு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க. நீங்க ஏன் வந்து வக்காலத்து வாங்குறீங்க?
என்கவுண்டர் பண்ணது மூலமாக பல செய்திகள் இங்கே புதைக்கப்படுது. எனக்கு தெரிஞ்ச அந்த தொடரில் அவன் அந்த திருவேங்கடம்ங்கிற வந்து அப்ரூவ் ஆயிருக்கான், ஏதோ ஒரு செய்தியை சொல்லியிருக்கான், இப்படி தான் அவங்க இவன் தான் ஏவி விட்டான். ஏங்க ஒரு ஐம்பதாயிரம் ஒருத்தர் கொடுத்துருப்பாங்களா? அதிகபட்சம் ஒரு லட்சம் கொடுத்துருப்பாங்களா? ஒரு லட்சத்துக்கு பெரிய கேஸில் மாட்டிட்டேன்டா, மாட்டோம்னா லைஃப் தொலைஞ்சிடும், நமக்கு ரிவெஞ்ச், நம்ம மீது வந்து பல பேர் வெறியில் இருக்காங்க, ரிவெஞ்ச் எடுத்தா என்ன செய்யுது அப்படின்ற ஒரு பயத்தில் கூட, ஏதோ ஒரு பயத்தில் கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டுறதா அப்படிங்கிற ஏதோ ஒரு பயத்தில் கூட, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு இதில் கூட சொல்லியிருக்கலாம்ல. அப்போ சொன்னால் இந்த விஷயத்தை வந்து ஸ்டே இது ஸ்டேட்மெண்ட்டாக வெளியே வந்தால் வேற ஏதோ ஒரு முக்கியத்தால் சிக்கும், இவங்களை ஏவி விட்ட ஒரு முக்கியத்தால் சிக்கும். அப்போ அதற்காகவே இந்த என்கவுண்டர் நடந்ததாங்கிற ஒரு கேள்வியை பல நபர்கள் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. எனக்கே கேள்வியாக எழுது, வருமா வராதா? அப்போ எதனால இந்த என்கவுண்டர்? இதை தாங்க கேட்குறோம். அவர் செய்தியை சொல்ல விட்டுருக்கணும், அவர் என்ன தகவல் சொன்னார், என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்கிறத சொல்ல வச்சிருக்கணும்ல. அப்போ இந்த என்கவுண்டர் மூலமாக மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள் ஒருவேளை எவனோ ஒருத்தன் உண்மை சொல்ல வந்தால் கூட ஒரு நாலு பேர் நமக்கு இதே போல நிலை வந்துருச்சுன்னா பயப்படுவாங்களா மாட்டாங்களா? இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருந்தா இந்த நபர் திரு திருவேங்கடம்ங்கிறது தான் பெரிய உத்தமரா, அவர் மீது வந்து எத்தனை வழக்கு இருக்கு தெரியுமா, இவன் தான் ஆம்ஸ்ட்ராங்கர் வந்து வெட்டி கொண்டவன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் வெளியிடுறாங்க. பாருங்க, ஒரு வாரம் கழிச்சு இப்போ வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? அந்த வீடியோவை சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இப்போ வெளியிடுறாங்க. ஏன் ஏன் அப்பா வெளியிட்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி? இந்த சமயத்தில் கேள்வி எழுதலப்பா, ஏன் திருவேங்கடத்தை சுட்டீங்க, பல உண்மைகள் வந்து மறைக்கப்படுதே புதைக்கப்படுதே அப்படிங்கிற கேள்வி எழுதல, எழுதா இல்லையா? அப்போ அதை மறைக்கணும்ல. இவன் சாதாரண நபர் கிடையாதுங்க, இவன் பெரிய கொலைகாரன் அப்படிங்கிறத பரப்புறாங்க. கொலைகாரனுங்கிறது எல்லாருக்கும் தெரியுமே. அவனை ஏவி விட்டது யாரு? இவன் செய்யறாங்க, இவன் கூலிப்பட அப்படின்னா இவனுக்கு தண்டனை கிடைக்கணும். நீ என்ன தண்டனை வேணா கொடுங்க, ஆனா இவனை இந்த இவனை செய்ய சொன்னது யாருங்கிறது தெரியணும்ல. இவனை இந்த என்கவுண்டர் பண்ணுவது மூலமாக நாளைக்கு ஒருத்தன் இன்னொரு குற்றவாளி, அந்த பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எவனோ ஒருத்தன் அப்ரூவராக வந்தால் கூட பயம் வருமா வராதா அவனுக்கு? நாளைக்கு நம்மளும் உண்மையை சொல்லி ஒருவேளை நமக்கு ஏதாவது இவங்க ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்கன்னா அப்படிங்கிற பயம் வருமா வராதா? அப்போ இங்கே உண்மைத்தன்மை என்னங்கிறதே தெரியாத அந்த குற்றவாளிகளுக்கே பயம் வரக்கூடிய அளவுக்கு சில வேலைகள் நடக்குதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது புரிஞ்சுக்க முடியுது சாமானியன் கூட புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த சமயத்தில் வந்து திருமாவர்கள் வந்து விசிகாவும் சரி, இந்த வன்னியரசும் சரி, தொடர்ச்சி எதுக்குங்க முட்டு கொடுக்குறீங்க திமுகவிற்கு? குற்றவாளி எவன வேணா இருக்கணும், தெரியணும், வெளியே தெரியணும்ல, விசாரணை செய்ய செய்யணும்ல, விசாரணை நடக்கணும்ல சரியான முறையில். சரியான முறையில் விசாரணை நடக்குமாங்கிற கேள்வியே நமக்கு இங்கே வந்திருக்குங்க. அப்போ இதை பற்றி யோசிச்சு பாருங்க. கட்சி கடந்து ஒரு அநீதி என்றால் அதை சரியா எதிர்க்கிறாங்களா அப்படின்னா அவங்கள வந்து வாழ்த்தணும். என்னத்தை சொல்றது, எல்லாமே இப்படி குளறுபடியா இருந்துச்சுன்னா விசிகா காலம் தள்ள முடியாது. நீங்க யாருக்கு துரோகம் பண்றீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இறந்து போன ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யார், எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? நீங்க யாருக்காக நின்று போராடிட்டு இருக்கீங்க? விசிகா எந்த பக்கம் போய் நிக்கிறீங்க? நீங்க பச்சை துரோகத்தை செய்றீங்க, மறந்துடாதீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிற மக்களே, உங்களுடைய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.